ஆனந்தமான வணக்கம். நல்ல நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு ஆள் யார் இருக்கிறாங்களோ அதை வைத்து தான் அந்த கோவில் புனிதமாகுதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி kalyanamalai மோகன் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு கௌரவமாக இருக்குது. கலையரங்கத்துக்குள்ளே வந்திருக்க அத்தனை பேருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால தான் இந்த கலையரங்கத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இதுவே குரு நமக்கு கொடுத்துருக்கிற பெரிய அருள். ஐந்தே நிமிடத்தில் பன்னெண்டு ராசிகளை எளிமையாக பேசிடுவோம். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஆல்மோஸ்ட் அத்தனை பேருக்கும் காசா கிராண்டில் வீடு கிடைக்கிற அளவுக்கு நிச்சயமாக வீடு கிரகப்பிரவேசம் நடந்தே தீரும். நம்மளுடைய இலக்கு காசா கிராண்டு தான். அதனால் கண்டிப்பாக அந்த இலக்கை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள். வீடு வாங்கக்கூடிய யோகம், பூமி சம்பந்தப்பட்ட சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் இல்லத்தில் நடந்தேறும். மேஷ ராசிக்கு வரன் அமையக்கூடிய அம்சமும் உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். இந்த குடும்ப சந்தோஷத்திற்கு குரு நமக்கு விதை விதைக்க போகிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ஜென்மத்தில் குரு வரார். ராமபிரான் குரு வரும்போது தான் தசரத சக்கரவர்த்தியுடைய பையன் ராமர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அப்போ உலக அளவில் தினமலர் பேப்பரில் நம்ம ஹெட்லைனில் வரணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சியில் வருவீங்க. அந்த அளவுக்கு விஐபி அந்தஸ்து பெற முடியும். அடுத்தது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு புது கணக்கு ஆரம்பிக்கக்கூடிய காலம். சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒரு புது கணக்கு ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இப்போ நமக்கு. அதனால் ரொம்ப பிளான் பண்ணி இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறார். அடுத்தது நாலாவது கடகராசி. ரொம்ப ஆசைப்படக்கூடியவர்கள். அதனால் நேச்சுரல் பியூட்டி பார்லரில் எப்படி தன்னை மேக்கப் பண்ணிக்கிற ஆசை இருக்கோ அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் எல்லாருமே தன்னை அழகுபடுத்திக்கக்கூடிய காலம், ரொம்ப பொற்காலம்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் ஸ்மைல் தான் கடகத்துக்கு ஸ்பெஷல். அதனால் அந்த ஸ்மைல் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்க போது உங்களுடைய எண்ணங்கள்லாம் நிச்சயமாக ஈடேற போகுது. சிம்மராசி, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பட்டர்ஃப்ளை இருக்குது பாருங்கள், அந்த பட்டர்ஃப்ளையில் இருக்கிற பொருட்கள்லாம் வாங்கி வீட்டில் நம்மளுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய நேரம். ஏன்னா வீட்டு கௌரவம் தான் சிம்மராசிக்கு எப்பயுமே கொஞ்சம் குறையும். அதனால் அந்த வீட்டு கௌரவத்தை ஏற்றக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவிகிதம் தன்னுடைய கௌரவம் உயரக்கூடிய அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சி. அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் முருகன் டிராவல்ஸில் இப்பயே சொல்லி வச்சுருங்க, கண்டிப்பாக நல்ல டூர் எது வருதுன்னு பார்த்து ரெடி பண்ணி வச்சுருங்க.
ஆனந்தமாக ஒரு டூரை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஏன்னா குரு வந்து மூணு பேரை பார்க்குறார். கன்னி ராசியை பார்க்குறாரு, அது முதல் இடத்துல குரு பார்வை இருக்குது. கோடி நன்மை இந்த கன்னி ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாங்க. அடுத்தது துலா ராசிக்காரர்கள், இது வரைக்கும் மனசை கல்லாக வச்சுக்கிட்டு பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. இப்போதைக்கு தனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிக்கணும்னு உங்களுக்குள்ளே ஒரு ஆசை. அதனால் அஷ்டமத்தில் வரார் இந்த குரு. உங்களுடைய வாழ்க்கையில் எட்டு திக்கிலும் உங்களுடைய பேர் புகழ் கண்டிப்பாக பரவ போகுது. அதனால் நீங்கள் இது வரைக்கும் ஒரு வீட்டில் மட்டும் தெரிஞ்ச ஆள் உலகத்துக்கு தெரியக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை குரு கொடுக்கிறார். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் காசா கிராண்டுக்கு தான் வரேன். ஏன்னா வீடு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். நமக்கு விவசாயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வணிகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். எதிர்காலம் இருண்ட காலங்கள் இல்லை, இனிமேல் எதிர்காலம் வெளிச்சமான காலமாக விருச்சக ராசிக்கு குரு பெயர்ச்சி கொடுக்கிறது. தனுசு ராசிக்கு ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாயுடு ஸ்வீட் ஸ்டாலில் வந்து ஸ்வீட் வாங்கி கொண்டாடக்கூடிய அற்புதமான நேரம். நம்ம வீட்டில் சுபகாரியம் நடக்க போகுது. இந்த குரு நமக்கு ஆல்மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக, அப்பா நான் வந்து உட்காந்தப்பா நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தை குருவினால் கிடைக்க போகுது. ஏன்னா குரு சொந்த வீடு தனுசு தான். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன்னா உங்களுக்கும் குரு பார்வை. விருச்சகம், கன்னி, மகரம் மூணு ராசிக்கு இந்த வருஷம் ஜாக்பாட்டு. கண்டிப்பாக உங்கள் மனசில் இன்னிலேருந்து ஒரு விதையை போடுங்க. இந்த கல்யாண மாலையிலேருந்து கண்டிப்பாக கெட்டி மேலே சத்தம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும். அடுத்தது கும்பராசி. நிறைய கனவுகளோடு சுமந்திருக்கிற கும்பராசிக்கு ஹெட்லைனில் வரக்கூடிய அருமையான நேரம். நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களும் நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய நோக்கமும் நமக்கு நடக்க போகுது. மீன ராசிக்கு இந்த வருஷத்தில் குரு பகவான் உங்களுக்கு சக்சஸான நிறைய விஷயங்களை கொடுக்கிறார். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாபத்தை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு மிராக்கலான மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. புது பழக்க வழக்கத்திற்கு ஒரு அடிக்கல் நாட்ட போகிறீங்க. ஆக பன்னெண்டு ராசிக்கும் குரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்குறார். அதை எப்படி நான் உறுதிப்படுத்துகிறேன்னா, இன்றைக்கி இந்த கல்யாண மாலையில் கலந்துக்கிற பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. இது ஒன்றே போதும், குரு நமக்கு சக்ஸஸை கொடுக்குறாருன்னு வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.